ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பொன்னாங்கண்ணி கீரை தான். இதுலேயே உங்களுக்கு விடை கிடச்சிருச்சு. பொன் ப்ளஸ் ஆம் ப்ளஸ் கண் ப்ளஸ் நீ. இது கண்ணுக்கு எவ்வளவு குளுமையை தரக்கூடியதுன்னு கீரையை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். எங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலேயே கண்ணாடி போடுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருது. இப்போ என்னென்னா செல்ஃபோன் அதிகமாக பார்க்குறாங்க, டிவி பார்க்குறாங்க. ரெண்டாவது எனர்ஜி கம்மியாக இருக்குது, கண் பார்வை கம்மியாக இருக்குது. இந்த குறையெல்லாம் போக்குறதுக்கு இந்த பொன்னாங்கண்ணி கீரையை குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் சாப்பாட்டுக்கு கொடுங்க. கீரை சாதமாக கொடுக்கலாம், கீரை கடைசலாக கொடுக்கலாம், கீரை சூப்பாக கொடுக்கலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது கீரை கடைசல் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், கீரை பிடிக்காதவங்களுக்கு கூட சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அரிசி கழுவின தண்ணியை ஒரு சட்டியில் ஊற்றியிருக்கேன். நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றுறத விட அரிசி கழுவின தண்ணி ஊற்றுறது தான் பெஸ்ட்டு. இதில் சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, பாசிப்பருப்பு இதை நல்லா வேக போடணும். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். கீரையை 4-5 தடவை நல்லா அலசிட்டு அந்த பருப்போட வேக போடணும். இது பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்தில் கீரை மல்லிகைப்பூ மாதிரி அப்படியே சாஃப்டாக வெந்துடும். உங்களுக்கு ரொம்ப கஷ்டமே இருக்காது. சட்டிலேயே ஈஸியாக வச்சு கடைஞ்சிடலாம். அந்த காலத்தெல்லாம் சட்டியில் தான் செஞ்சு சாப்பிட்டாங்க. அதனால தான் அவங்கள ஆயில் அதிகமாக இருந்துச்சு. பாருங்கள், இந்த கீரை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, இணைஞ்சிருச்சு, பருப்போடு இணைஞ்சி நல்லா வெந்திருக்கு. இது கேஸ் ஆஃப் பண்ணிட்டாலும் சட்டியில் சூடு குறையாது. ஒரு 10 நிமிஷம் கழித்து தான் கடைய முடியும். பாருங்கள், நல்லா மத்து போட்டு நல்லா நான் ஒரு 5-6 சுற்று சுற்றினாலே அவ்வளோ நல்லா கொல கொல கொலன்னு நல்லா கடைஞ்சி வந்துடும். இதில் கல்லுப்பு 2 போட்டு கடையும் போது சீக்கிரமாக மெசியும். இந்த மாதிரி கீரை கடையும் போது உப்பு போட்டு கடைஞ்சி பாருங்கள், சீக்கிரமாக மெசஞ்சிரும். நீங்கள் வெஜிடபிள்ஸ் போட்டு எதுவும் கடைஞ்சாலும் சரி, காய்கறிகள் பஜ்ஜிக்கு கடையிறது எது மாதிரி எதை கடைஞ்சாலும் உப்பு போட்டு கடைஞ்சிங்கன்னா சீக்கிரமாக மெசஞ்சிரும். ரொம்ப இதை மெய்ய கடையக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக இலை இலையாக தெரியணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதில் இன்னொரு டெக்னிக் ஃபாலோ பண்ணணும். எண்ணெயோட கொஞ்சம் நெய் சேர்த்து ஊற்றி வெங்காய வடகமும் வரமிளகா வாசனைக்கும் போட்டு அது பொரிஞ்ச உடனே நம்ம கடைஞ்சிகிட்டு இருக்க கீரையில் ஊற்றி திருப்பி கடையணும்.
பாருங்கள், அது கடைஞ்சி 4 சுற்று சுற்றணும். அப்போ ரொம்ப கடையக்கூடாது, சும்மா லைட்டாக நல்லா சுற்றி விட்டோன்னா ஓரளவு அந்த வாசனை கமகமான நல்லா இருக்கும் உங்களுக்கு. தேவைப்பட்டதுன்னா காரம் தேவைன்னா மிளகு பவுடரை போட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். ஆல்மோஸ்ட் கீரைகள் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் வளர்த்து அந்த கீரையில் சாப்பிடும்போது அந்த சுவையே ரொம்ப அலாதி தான். சூடான சாதத்துக்கு கீரை கடைசலோட தக்காளி தொக்குக்கு முட்டை தொட்டுக்கிறதுக்கு இந்த டேஸ்ட்டு சாப்பிட்டு பாருங்கள், சுவையோ.